ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் வந்து ஒரு அஞ்சு டிஷ்ஷு வந்து கோகுலாஷ்டமிக்காக நான் காமிக்க போகிறேன், செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் முதல்ல வந்து அஞ்சு என்னன்னு சொல்லிடுறேன். முதல்ல தேங்காய் உருண்டை, கடலை உருண்டை, மருந்து உருண்டை, அவல் கிளறது, அதுக்கப்புறம் வந்து எள்ளு உருண்டை. இந்த அஞ்சு ஐட்டமும் இப்போ நான் வந்து பிகினர்ஸ்க்காக இப்போ எப்படி நம்ம சாமி கும்பிட்டு சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறேன். அந்த வரிசையில் இப்போ தேங்காய் உருண்டை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இது தேங்காய் வந்து துருவி நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு கப்பு வந்து ஒரு ஏலக்காய் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன் கொர கொரன்னு. ஏன்னா ஏலக்காய் தூள் அதோட போட வேண்டாம்னு சொல்லிட்டு ஏலக்காய் போட்டு அடிச்சு வச்சுருக்கேன். தூள் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கு நான் ஈஸியாக கரைக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன், நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான தண்ணி இவ்வளோதான். இது இந்த சிம்பிளாக வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நமக்கு வந்து கிருஷ்ணருக்கு நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம். அதில் வந்து அடிகனமான ஒரு வாணலியை நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து இரும்பு சட்டி தான், அதனால இது எடுத்துக்கிட்டிங்கன்னா அடி பிடிக்காம இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான தண்ணியை நம்ம முதல்ல ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, அது நமக்கு இதுக்கு சர்க்கரை கரையிறதுக்கு தான். அதனால வந்து இந்த கப்பு சர்க்கரை போடுங்க. நீங்கள் சர்க்கரை அளவெல்லாம் வந்து ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லமும் எடுத்துக்கலாம், இல்லை ஜீனி, அதாவது ச ஜீனி எங்கள் ஊரில் ஜீனின்னு சொல்லுவோம், இங்கே வந்து சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, அது போட்டுங்க. இது நாட்டு சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த நாட்டு சர்க்கரையில வந்து நம்ம பியூராக அந்த ஆர்கானிக் வாங்குனீங்கன்னா இந்த மண்ணெல்லாம் இருக்காது, தெரியும் உங்களுக்கு. கிளறும் போதே பார்த்தீங்கன்னா மண் சத்தம் வராது. அதனால நீங்கள் அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்கானிக்கில் வாங்கணும். ஆர்கானிக் நாட்டு சர்க்கரை தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒன்றும் இல்லை, ப பதம்லாம் உங்களுக்கு தேவை கிடையாது. இந்த நுரைச்சிட்டு சீக்கிரம் கரைஞ்சி இந்த மாதிரி கெட்டியாக வந்தாலே போதும். இப்போ நம்ம அந்த சக்கரை இது தேங்காவை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நம்ம கிளறினோம்னாலே ஒரு உருண்டை பதத்துக்கு நமக்கு கம்பி பதம் வந்து ஒரு உருண்டை எடுத்து ஒரு உருட்டுற அளவுக்கு வந்துடும். அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஏன்னா நாளைக்கு நான் வந்து திருப்பி எங்கள் வீட்டுக்கு நான் செய்கிறதுனால நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வீடியோ எதுக்கு போடுறேன்னா, இந்த கொஞ்சம் பிக்னஸ்லாம் ஈஸியாக செய்வாங்கள்ல. இப்போ க ஆஃபீஸ் போகிறவங்க லீவாக இருக்கும், மொதல் நாள் வாங்கி வச்சுக்க முடியாது. அதனால அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம கிருஷ்ணருக்கு சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் இதை நான் இப்போ போடுறேன் இந்த வீடியோ. இப்போ இதில் வந்து தேங்காய் உருண்டை நல்லா தெரியும் உங்களுக்கு. நீங்கள் அந்த பதம் பார்க்கணும், கம்பி பதம் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. நல்லா இது திரண்டு வரும்போது உங்களுக்கு இதில் வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம ஏலக்காய் பொடி மட்டும் சேர்த்தா போதும். இந்த தேங்காய் உருண்டை வந்து நல்லா பாருங்கள், இப்போ தெரியும் உங்களுக்கு, அது நல்லா ஜூஸை இழுத்துக்கிட்டு கெட்டி ஆகிக்கிட்டே வருது பாருங்க. இந்த பதம் பார்த்துக்கோங்க, இந்த ஓரெல்லாம் நுரைச்சி வருது பாருங்க.
இது ஆறுனோடனே நல்லா உருண்டை பிடிச்சி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். சாமி கும்பிட்றது நெய்வேத்தியம், அது கிருஷ்ணர் வந்து குழந்தை, அதனால குழந்தைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செய்வோம். அதில் அவல், இந்த தேங்காய் இதெல்லாம் நமக்கு நல்லா வந்து முக்கியமாக பண்ணுவாங்க. நல்லா தெரியும் உங்களுக்கு, திரண்டு வருது பாருங்க. இதை ஆற வச்சிங்கன்னா உருட்டுற பதம் வந்துடும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பாருங்க. சரிதான். இதை வந்து நம்ம நிறுத்திக்கலாம் இப்போ இந்த கண்டிஷனில். பாருங்க, எண்ணெய் சட்டியில் ஒட்டலை பாருங்க, சரிதான். ஆ இதோட நிறுத்திக்கிட்டு நம்ம இதை உருண்டை பிடிச்சிடலாம். ஆறுனோடனே உருண்டை பிடிக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எள்ளு உருண்டைக்கு தேவையானதை நம்ம பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே தேங்காய் உருண்டை நம்ம உருட்டிட்டு அந்த எண்ணெய் சட்டியில் பாகு இருக்கும், நீங்கள் அதுலேயே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தனியாக எண்ணெய் சட்டி எடுக்கணும், அப்படி கடாய் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு தே எள்ளு உருண்டைக்கு தேவையான பொருள்கள் பாருங்கள். எள்ளு எள்ளு வந்து நான் எடுத்து நல்லா வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். வறுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. அதனால டைம் இருக்காதுன்றதுனால தான் நான் வறுத்துட்டேன். இல்லை நான் வறுக்கிற வீடியோ காமிப்பேன். எள்ளு வந்து வெறும் எண்ணெய் சட்டியில் எண்ணெயெல்லாம் ஊற்றாம வெறுமனே வறுத்து எடுக்கணும், செவந்து பொண்ணு எடுக்கணும். நான் இப்போ வந்து கருப்பு எள்ளு எடுக்கல, வெள்ளை எள்ளு தான் வீட்டில் இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கருப்பு எள்ளு யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. அடுத்தது நாட்டு சக்கரை, அதுக்கும் நாட்டு சக்கரை தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ இந்த தேங்காய் உருண்டை பண்ண கடாயிலே நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்குன்னு தனியாக நீ கடாயை எடுக்க வேண்டியில்லை. இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். எள்ளு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் கம்பி பதம் வரா மாதிரி, அதாவது நுரைச்சிட்டு வரா மாதிரி பார்த்துக்கோங்க. என்னடா தேங்காய் இருக்கிற இடத்துல எதுலேயே செய்கிறாங்களே அப்படின்லாம் இல்லை. எள்ளு வந்து உருண்டை தான், அதுவும் உருண்டை தான் பிடிக்க போகிறோம் நம்ம. நான் ஏன் கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன்னா, நாளைக்கு வந்து நம்ம திருப்பி நிறைய செய்வோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன். நல்லா பாருங்க, கெட்டியாக வந்துருச்சு பாருங்க. இந்த டைமில் நம்ம எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து உங்களுக்கு முழுசு முழுசாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மிக்சியில் ஒரு அடி அடித்து கூட போட்டுக்கலாம். இது குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், மிக்சியில் கொர கொரன்னு அடித்து போட்டிங்கன்னு வச்சிங்களேன், சீக்கிரமும் ஆகிடும், மென்று சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது வந்து ஒரு அஞ்சு உருண்டை வர மாதிரி பிடிச்சிக்கலாம். சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம், பெரிய உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த பாருங்க எப்படி இது பாருங்க.
அதான் எண்ணெய் சட்டிலேயே ஒட்டாத அளவுக்கு. கடாய் வந்து அடிகனமான கடாய் வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு சீக்கிரம் வேலை ஆயிரும், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இதை நம்ம ஆற வச்சு உருட்டிக்கலாம். கொஞ்சம் சுடும் பார்த்து உருட்டுங்க, கை சூடு தாங்கணும். இந்த பதம் ஆறணுன்னே பாருங்க பயங்கரமாக சுடும், அதனால பார்த்து உருட்டிக்கோங்க. கொஞ்சம் ஆற வச்சிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக வரும். இதான் உருட்டுற பதம். அப்புறம் ஆறுனோன்னா உரு உதிர்ந்துரும். கொஞ்சம் மேக்சிமம் பண்ணிவிட்டு அப்புறம் கூட நீங்கள் நல்லா உருட்டிக்கலாம். கரண்டியில் ஒட்டி இருக்கிறத இப்படி எடுத்தீங்கன்னா வந்துடும். சூட்டோட எடுத்துருங்க. அதாவது ரொம்ப சூடு கை நம்மளாலே வைக்க முடியாது. ஆனால் நம்ம அந்த பதத்தில் உருட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும். தெரியும் உங்களுக்கே. பாருங்க, ஆற ஆற கெட்டிக்கிட்டே கெட்டியாக்கிட்டே வரும். பாருங்க, இப்போ நல்லா உருட்டிக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சா நம்ம இஷ்டத்துக்கு உருட்டலாம். இந்த பாருங்க, அப்படி சத்தம் கேட்குற மாதிரி. இதில் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் உருட்டணும்னா நம்ம சீக்கிரம் கொஞ்சம் எண்ணெய் வேணாலும் கையில் தொட்டுக்கோங்க, சூடு தாங்கணும் மட்டும். ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ தேங்காய் உருண்டை உருட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் உருண்டை கொஞ்சம் ஆறிடுச்சு, இப்போ நம்ம அதை உருட்டிக்கலாம். தேங்காய் உருண்டை வந்து ஆ ரொம்ப ஆறுனா கூட உருட்டை வரும். ஏன்னா நம்ம பதம் கரெக்டாக எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால. இந்த பதம் இருந்ததுன்னா தான் உங்களுக்கு உருட்டை வரும். ஆற ஆற கெட்டி பட்டுரும். நல்லா வறுத்துட்டு பண்ணோன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். நம்ம அப்படியே போட்டுக்கிறதுனால உடனே சாமிக்கு போகிறதுக்கு பண்ணுறதுனால இது அஞ்சு உருண்டை வந்திருக்கு. இப்போ அடுத்து இந்த வரிசையில் என்ன பார்க்க போறோம்னா கடலை உருண்டை பார்க்க போகிறோம். கடலை வந்து எனக்கு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெரிய கடலையாக இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம், இது பர்ஃபி மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம், உருண்டையாகவும் உருட்டிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். ஆனால் இதை வந்து நான் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம திருப்பி நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கோம். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணுறேன், மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கிறேன். ரொம்ப பொடியாக இல்லை, குறை குறைன்னு கொஞ்சம், ஏன்னா ரொம்ப பெரிய கடலையாக இருக்குது பாருங்க. இந்த அளவு எடுத்துக்கிட்டா போதும். நம்ம ஜாடி இது எண்ணெய் செட்டில் இதை அப்படியே அப்படியே சேர்த்துடலாம். இப்போ நாட்டு சக்கரை அதே மாதிரி தண்ணி எடுத்து எப்படி செய்முறைன்னு காமிக்கிறேன். இது ஒரே கடாயில் நம்ம பண்ணலாம், ஏன்னா எல்லாமே வெள்ளைப்பாகு தானே இருக்குது. அதனால இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையானது கொஞ்சம் அப்படியே கரையிற மாதிரி. நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை, ஆர்கானிக் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் பாவெல்லாம் எடுக்காமல் அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ண முடியும்.
அதே சாரணி தான் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தான் இதுவும் நல்லா வந்து வெல்லம் கரையட்டும். நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி பதமாக வரும். பார்த்தீங்கன்னா நல்லா கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப கம்பி பதம் பார்க்கணும் இல்லை, நல்லா நுரைச்சி வந்தால் போதும். இந்த வேர்க்கடலை பொடியை அதில் போட்டுக்கலாம். இதில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க, ஏன்னா வேர்க்கடலை வேஸ்ட்டாக அதுலேயே தான் இருக்கும், வேஸ்ட்டாக போயிடும். சுடும் பார்த்துக்கோங்க. இது உங்கள் இஷ்டம் தான், உருண்டை பர்ஃபி என்ன மாதிரி கண்டிஷனில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது வந்து நான் பர்ஃபியாக தான் எடுக்க போகிறேன், அதனால கொஞ்சம் நெய் தடவிக்கிறேன். இதை எது பண்ணாலும் ஆறுறதுக்குள்ளே பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து செட் ஆயிரும். அந்த விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆகிடும், வேற ஒன்றும் ஆகாது, அப்படியே ட்ரை ஆகிடும், நம்ம கட் பண்ண முடியாது. இந்த பார்த்தாலே தெரியும் பாருங்கள், கை நான் எப்படி வைக்கிறேன்னு. இன்னும் சூடு இருக்குது, ஆனால் இந்த ஷேப்பு நம்ம கொண்டு வந்துட்டு கட் பண்ணினா பர்ஃபி எடுக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம். இந்த சூட்டோடைய ப இது போட்டுருங்க. ஆறுனோடனே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்பயே த கலலுது பாருங்கள். நம்ம இந்த லிஸ்ட்டில் வந்து மருந்துருண்டை பண்ண போகிறோம். மருந்துருண்டை வந்து பெருங்காயம் எடுத்துக்கணும் முதல்ல. அதில் நெய் கொஞ்சம் உரிச்சு எடுத்துட்டு நாட்டு சக்கரை போட்டு நம்ம கலந்து உருண்டை பிடிக்கணும். ஏன்னா வந்து கிருஷ்ணர் வந்து குழந்தை இல்லை, குழந்தை தானே, அதனால நம்ம இதெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட்ருவாரு. அவருக்கு செரிமானத்துக்காக இந்த மருந்துருண்டை சாங்கி வைக்கணும் அப்படிங்கிறதுனால, அதனால சம்பிரதாய சம்பிரதாயத்துல சொல்றதுனால நாங்கள் அந்த மருந்துருண்டை வச்சுடுவோம். பசும்பால், மருந்துருண்டை, வெண்பொங்கல், அந்த பர்ஃபி இதெல்லாம் வைக்கும்போது இந்த மருந்துருண்டையை நாங்கள் வச்சுருவோம். அது எப்படி செய்யறதுன்னு இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு கடாய் தனியாக எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் வச்சுக்காதீங்க, வேற கடாய் எடுத்து கொஞ்சமாக இந்த பெருங்காயம் பொரியணும், அதுக்காக வந்து நெய் போட்டுக்கணும். இந்த பாருங்க, கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம் இல்லை, கட்டி பெருங்காயம் பொரியறதுக்காக நான் இப்படி புதுசாக இருக்கிறத வந்து இப்படி போட்டுக்கிறேன். இது நல்லா பொரியணும், அப்போதான் நம்ம நல்லாயிருக்கும். வந்து வெல்லம் நல்லா கொஞ்சம் நிறையவே வச்சுருங்க, ஏன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம். இது கொடுத்தீங்கன்னா நல்லது, அவங்க சாப்பிட்ற பட்சணத்துக்கு நல்லா செரிமானம் ஆயிடும்.
இதை அழுத்தி அழுத்தி இருந்தீங்கன்னா உள்ளே வந்து பொரியும். அதுக்கு தான் அழுத்துறது. இப்போ நெய் போட்டிருக்கோமா நல்லாயிருக்கும். இது சாமி கும்பிட்றதுக்குன்னு இல்லை, ச இந்த இப்போ நம்ம gokulashtami அன்னைக்கு தான் கிருஷ்ணருக்கு இந்த மருந்து உருண்டை பண்ணுறோம். இதே வந்து வயிறு வலி சமயத்தில் பசங்க, டீனேஜ் பசங்கள்லாம் வயிறு வலிக்குதுன்னுவாங்க. அந்த டைமில் கூட இதை நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். உடனே வயிறு வலி நின்று பாருங்க, உங்களுக்கே தெரியும் நல்லா அழுத்தமாயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ எடுத்துக்கிறோம் தட்டில். இதோட நாட்டு சக்கரை போடுறோம். நான் திருப்பியும் சொல்கிறேன், ஆர்கானிக் நாட்டு சக்கரை. இதில் வந்து இந்த இடிக்கல் இருக்குல்ல, மிக்சியில் போட்டோம்னா அடியில் போயிடும். அதனால நம்ம இந்த இடிக்கல்லே போட்டு நல்லா பொரியுது பாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பொரிஞ்சிரும். அப்போ வந்து என்ன பண்ணணும், நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் இடித்தாலே பொரிஞ்சிடும். ஏன்னா நல்லா வந்து நம்ம இது பண்ணிட்டோம், அதனால நம்ம கை சுட்டுக்கே இலகி வந்துடும். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அந்த நெய் பொரிச்சோம்ல அதை ஊற்றிக்கலாம் இதில். பாருங்க, தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே. இது நமக்கு புடி போடணும்ல, அதுக்காக என்ன பண்ணலாம், அந்த எண்ணெய் செட்டில் நெய் இருக்குல்ல அதில் போடலாம். நம்ம பொரிச்ச நெய் இருந்தது பாருங்க, அதை கொஞ்சம் இப்படி ஊற்றிக்கலாம். சுடுவோம், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் மருந்து உருண்டை. வேணும்னா நெய் போட்டு நம்ம உருண்டை ஆக்கிக்கலாம். ஏன்னா அந்த பெருங்காயம் தானே, தூள் தானே, அதனால இப்படி ஒன்று சேர்த்து வச்சா போதும். அவ்வளோதான். இதுதான் மருந்து உருண்டை. கிருஷ்ணருக்கு வந்து அவல் ஒன்று, அவல்ல சம்மந்தமாக ஏதாவது நம்ம செய்யணும். அதில் அவல் கேசரி, அவல் கிளறுனது, அவல் வந்து புட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணுவாங்க. அந்த வரிசையில் இப்போ அஞ்சாவதாக நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, அவல் எடுத்திருக்கேன், நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், தேங்காய் எடுத்திருக்கேன், காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். இந்த காய்ச்சின பால் தான் நம்ம திருப்பி சூடு பண்ணி இதில் ஊற்ற போகிறோம். இப்போ அவலை என்ன பண்ணியிருக்கேன், நல்லா கழுவிருக்கேன். நல்லா தெரியும் உங்களுக்கு. கழுவி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். சரியா? இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே நின்று இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பாலை நல்லா சூடு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அவலை இதில் சேர்க்குறோம்.
பால் வந்து நல்லா காய்ச்சி பொங்கியிருக்கு பாருங்க, நல்லா தெரியும். இந்த பதத்தை தான் இதுல ஊற்றணும். அப்பதான் வந்து அவல் நல்லா ஊறும். நீங்க பால் ஹையா ஊற்றிருக்கேன்னு நினைக்காதீங்க. பால் வந்து இந்த அளவுக்கு ஊத்துனாதான் அது ஊறி நல்லா நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த கண்டிஷன்லேயே நீங்க வந்து ஏலக்காய் போட்டுக்கலாம், தேங்காய் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை உங்களுக்கு இனிப்புக்கு தேவையானது போட்டுங்க. கொஞ்சம் இனிப்பு எடுத்து கொடுக்குறதா ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுறேன் நான். இந்த பாருங்க, இந்த அளவு தான் ஒரு பிஞ்சு அளவு சால்ட்டு போடுறேன். நாட்டு சர்க்கரை இனிப்பு பா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம், நிறைய போடணும்னு இல்லை. இதை கலரி நல்லா மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா ஊறி நமக்கு பதமாக வந்துடும். கிருஷ்ணருக்கு பசும்பால் எடுத்துக்கிறேன். இதுலேயும் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், ஏலக்காய் போட்டுக்கலாம், குங்குமப்பூ போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான் அது. முக்கியமானது வந்து கிருஷ்ணருக்கு வெண்ணெய். வெண்ணெய் நான் எப்பயுமே வீட்டில் வச்சுருப்பேன், அதனால வெண்ணெய் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் இப்போ கிருஷ்ணருக்கு அவருக்கு எப்படி படைக்கிறோங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்தாலே தெரியும், அதுக்காட்டி எப்படி ஊறிடுச்சு பாருங்க. இது வந்து மருந்து உருண்டை, இது வந்து தேங்காய் உருண்டை, இது வேர்க்கடலை பர்ஃபி, இது எள்ளு உருண்டை, இது வெண்ணெய், இது பசும்பால் கிருஷ்ணருக்கு. அதுக்கப்புறம் அவல், நாட்டு சக்கரை கலர்ன தேங்காய் போட்டு கலர்ன அவல். இதுவே போதும். சிம்பிளாக நமக்கு எல்லாமே வீட்டில் நம்ம செஞ்சது மாதிரி இருக்கும். கிருஷ்ணருக்கு நல்லபடியாக நம்ம வந்து நம்ம கையால் எல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால அதை வச்சு சாமி கும்பிடுங்க. கிருஷ்ணர்கிட்ட வச்சு நம்ம பார்ப்போம். கிருஷ்ணருக்கு வந்து வாயில வெண்ணெய் வைக்கணும். இது வந்து தேங்காய்லாம் உடைக்கக்கூடாது கிருஷ்ணருக்கு, குழந்தையா இருக்கிறதுனால நம்ம தேங்காய் பழம் பழம் வைக்கலாம், நம்ம இதெல்லாம் பண்ணலாம். அவருக்கு பட்சணம் இந்த மாதிரிலாம் செஞ்சு நீங்கள் நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாமி கும்பிடுங்க. நாளைக்கு எங்கள் வீட்டில் வந்து முறுக்கு, அந்த சீடை, இந்த ஐட்டம்லாம் பண்ணுவோம். பண்ணிட்டு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வீடியோ வரும், பாருங்கள். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். முக்கியமாக எல்லாரும் சேனலை பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.